வணக்கம். ஏப்பா அப்படி பண்ற?
இருக்கிற சோகத்துக்கு இவ்வளோதான் வணக்கம் என்னால் வைக்க முடியும்.
சரி right. Thalapathy 69 code.
One last dance.
ஏப்பா இப்படி அளவு செய்தி படிக்கிற மாதிரி உட்காந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சந்தோஷமா கொண்டாடுவோம். தளபதியோட 69வது படம் கடைசி படமா இருந்தாலுமே சந்தோஷமா வரவேற்போம்.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் லுக்கே வந்து இம்ப்ரெசிவா இருக்கு.
சாமி இவ்வளவு நாள் கோட்டைக்குள்ள இருந்துச்சு. அதுவாப்பா.
பரவாயில்லப்பா. என்ன இப்போ என்ன ஆச்சு?
ம்.
thalapathy 69 அடுத்து யாரு ஹெச் வினோத்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீ ஆசைப்பட்ட மாதிரி அனிருத் மியூசிக்கல்ல வருது.
ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் இப்படி இருக்க? என்ன ஆச்சு?
ஏங்க இது ஒரு தடவை தானே நடக்க போகுது, இது அடுத்தடுத்து நடக்கவா போகுது?
சரி
இல்லை. இன்னொன்று, நம்ம கனவுகள்லாம் வந்து சினிமாவில் இன்னும் நிறைய வேற வேற ஒரு விதமாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இப்போல்லாம் நம்ம வந்து நம்ம தளபதியை வந்து பார்க்கலான்னு ஒரு ஆசை இருக்கும். அதுவும் இல்லாமல் போச்சு.
சரி.
சின்ன வயசுலேருந்து ஒரு செலிப்ரேஷன் மோடுனாலே வந்து நமக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ஒரு ஃபீல் ஆகிற ஒரு ரிலீஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு அவரோட படம் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்கள்லாம் எனக்கு மிஸ் ஆகும். அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டே வராது.
ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்ததே அவரை தான் இல்லையா? என்னதான் ரஜினி படங்கள் நம்ம கொண்டாடி இருந்தாலுமே நமக்கு நம்ம ஏஜ்ல இருந்து ஒருத்தரை பார்த்து வளர்ந்தோம்.
ஆமாம்,
அவர் பண்றதெல்லாம் நம்மளும் பண்ணோம். போக்கிரி பார்த்துட்டு போக்கிரி சட்டையை போட்டு சுத்துறோம். துப்பாக்கி பார்த்துட்டு நானும் கண்ணெடுத்து வாடா ஷூட் அப்படின்னு சொல்லி அது ஒரு சுத்திட்டு இருந்தோம்.
நான்லாம் பைரோவை பார்த்துட்டு காயின் எடுத்து இப்படி சுத்தினேன், மெர்சலை பார்த்துட்டு பால் எடுத்து உருட்டினேன்.
கை காய் அது ஓடுது ஓடல மறுபக்கம். பட் அவர் பண்ற ஒரு ஒரு படங்களையும் பண்ற சில சேட்டைகளை வந்து நம்மளுக்குள்ள உள்வாங்கி நம்மளும் அதை பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பா. ஆமா,
இப்ப கடைசி படம், அதுல என்ன பண்ணுவோம்?
அண்ணா எப்படி ஆடுவாருன்னு தெரியும், அவரோட டான்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியும். அவரே ஒன் லாஸ்ட் டான்ஸ்ன்னு சொன்னா எப்படி இருக்கும் நமக்கு?
இதுல நீ வேற கற்பனையோட இருந்த, இல்ல இல்ல இது பொய், கண்டிப்பா இன்னொரு படம் பண்ணுவாரு அப்படின்ற போது இன்னைக்கு காலையில வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல thalapathy 69 அப்படின்னு சொல்லிட்டு கீழே எண்டு கோடு மாதிரி ஒரு கோடை வந்து போட்டு விட்டாங்க.
அவங்க ப்ரோமோ கவுண்ட் டவுனு எல்லாமே அப்படிதான் விடுறாங்க. நேற்று அழுக வைக்கிறாங்க அப்டேட்டுன்னு சொல்லி, இன்னைக்கு இதை பண்ணி விட்டுறாங்க.
இது ஒரு ஃபீலிங்கோட இருந்தாலுமே கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெச் வினோத் எடுக்கிறாரு அப்படின்ற போது அரசியல் படமா இருக்குமா, இது என்ன மாதிரியான கதைக்களத்தை கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கும்போது இன்னைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டோட ஒரு போஸ்டர் மாதிரியான விட்டுருக்குறாங்க. ஒரு ஏந்துகோல் இல்லை வந்து ஒரு ஒளி விளக்கு, இல்லை ஒரு சுடர், இல்லை ஒலிம்பிக்கில் கொண்டு போகிற கொல்லிக்கட்டை, அந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த ஒளி விளக்காக ஏந்தி கொண்டு அதில் வந்து ஒரு இங்கிலீஷ் வேர்டு வந்து போட்டிருந்துச்சு.
சுடர் கொல்லிக்கட்டை,
அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
the torch bearer of democracy is arriving soon அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்
அதாவது ஜனநாயகத்தை வந்து காக்க போகிற ஒரு போராளி வந்து சீக்கிரம் வர போறாருங்கிற ஒரு சென்ஸ்ல இருந்தது. இந்த டைட்டிலோட டார்ச் பேரர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு 2010 ஒரு புக்கு வந்திருக்கு.
ஆமாம்,
அந்த புக்கு எதை பற்றினா, ஒரு 4 லட்சம் கருப்பின போர் வீரர்கள், சோல்ஜர்ஸ், இவங்க வந்து முதல் உலகப் போரில் நிறைய வெள்ளையர்களோடு சேர்ந்து போர் புரிகிறாங்க.
ஆப்பிரிக்கா நபர்கள்
அதுக்கப்புறம் அவங்க எப்படி யூஸ் பண்ணிட்டாங்க, யூஸ் பண்ணிட்டு அவங்க எப்படி தூக்கி எறிஞ்சாங்க, புறக்கணிக்கப்பட்டாங்க, அவமதிக்கப்பட்டாங்க, அவங்க அந்த கருப்பின வீரர்களோட அந்த பங்கு என்னங்கிறதெல்லாம் வந்து இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க.
புறக்கணிக்கப்பட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஸோ நமக்கு இந்த கதைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குமான்னு தெரியல. இந்த கேப்ஷன் அதுவும் ஒத்து போச்சு. கூகுளில் தேடும்போது அப்படி ஒரு புக்கு சஜஸ்ட் பண்ணுச்சு. அதாவது அந்த ஜனநாயகத்தை வந்து காக்க போகிற ஒரு வீரன், ஒரு சுதந்திர போராட்ட வீரனா எந்த வீரன் நமக்கு தெரியாது, மஞ்சள் வீரனா கூட இருக்கலாம்.
கபரு சுதந்திர போராட்டத்தை ஆகின்னு சொல்லி அந்த பக்கம் இந்தியன் 2 ஒன்று அடிக்கிற, இந்த பக்கம் மஞ்சள் வீரன் சொல்லி டிடிஎஃப் அடிக்கிற.
ஒரு சின்ன நியூஸை வச்சு தான் வந்து தீரன் அதிகாரம் ஒன்றே வந்து டெவலப் பண்ணியிருந்தாரு.
ஆமா, அவர் முதல் படமும் வந்து அந்த மாதிரி நியூஸ் வச்சுன ஒரு சம்பவம் தான்.
கைதி கூட லோகேஷ் அப்படின்னு தான் பண்றதா ஐடியா.
சதுரங்க வேட்டையும் அப்பேற்பட்ட ஒரு படம் தான். அவரும் நியூஸ்ல தினம் தினம் வாசிச்சு இப்படிலாம் ஏமாத்தப்படுறாங்க, இப்படிலாம் ஏமாந்துருக்கிறாங்கன்னு ஒரு ரிசர்ச்சில் இறங்கி எடுக்கப்பட்ட படம் தான் தீரன் அதிகாரம். அப்படிதான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹீரோக்குன்னு வர்றதுனால சில கமர்ஷியல் ஆஸ்பெக்டை தொடுறதுனால கதையும் இருந்தாலுமே அவருக்கு ஏற்ப உடையது இல்லாத பாடல்களும் சரி ஃபைட்டுகளும் சரி வச்சு அந்த கதை அப்படி கொண்டு போகப்பட்டு சரியா வெற்றி பெறாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கடைசியா துணிவு வந்து அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு எடுத்ததுனால அது ஒரு வெற்றியை கொடுத்துச்சு.
துணிவு, வலிமை இந்த படங்கள்லாம் வந்து எனக்கு அவரோட எக்ஸப்ஷனலான ஒர்க்கான்னு எனக்கு தெரில. இப்போ நேர்கோட்ட பார்வை வந்து நல்ல படம். அது வந்து ஒருவேளை வினோத் வந்து ஓனாக பண்ணியிருந்தாருன்னா ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருந்திருக்கும். எனக்கு என்னோட ஒப்பீனியன், எனக்கு பர்சனலாக அந்த படம் பிடிக்கும். அது ரீமேக்னால வந்து சரி இது இவரோட கம்ப்ளீட்டாக அவரோட ஒர்க் இல்லைங்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சிடறோம், அதையும் புறக்கணிச்சு வச்சிருவோம். அவரோட சதுரங்க வேட்டையும் தீரன் அதிகாரம் ஒன்று மாதிரியும் வந்து இந்த படங்கள் இல்லை. அஜித் வச்சு எடுத்த படங்கள் எதுவுமே இல்லை.
அது ஒத்துக்கக்கூடிய விஷயம்.
விஜய் படமும் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டான ஒரு பாதி விஜய் படம் பாதி வந்து வினோத் படம் அப்படி தான் இருக்குங்கிற ஒரு துணிவு மாதிரி ஒரு படமா இருக்கும்னு தான் எனக்கு இப்போ வரைக்குமே நம்பிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு அதுதான் பயமா இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம கோட்ல இருந்தே நம்ம என்ன சொல்ல வரோம், தளபதிக்காண்டி ஒரு படம் பண்ணாதீங்க, உங்க கதையில தளபதியை வச்சு ஏதாவது கொடுங்க, எங்களுக்கு நமக்கு புதுசா வேணும் அப்படின்ற ஒரு பார்வை வந்து இருக்கு.
பொருத்தி பொருத்தி பாருங்க அப்படின்னா.
ஆனா கடைசியா இப்ப வெங்கட் பிரபு கொடுக்குற விளக்கம் என்னன்னா, அந்த ஆடியன்ஸ் தான் ஏபிசி அப்படின்ற ஆடியன்ஸ் எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிறதுனால நாங்க சில விஷயங்கள் சேர்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வராங்க.
இல்லை, வெங்கட் பிரபு ஜாலியாக ஒரு படம் பண்றவர், அவருக்கு என்ன வேணா பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அது ஜாலியாக பண்றது. அவர் இந்த ரெஃபரன்ஸ்லாம் வச்சு காலகாலமாக பண்ணிட்டு இருக்காரு. அவரால் சிஎஸ்கே படம் ரெஃபரன்ஸ் இல்லாமல் ஒன்று பண்ண முடியாது, பார்ட்டி இல்லாமல் ஒன்று பண்ண முடியாது, பிரேம்ஜி யுவன் இல்லாமல் ஒன்று பண்ண முடியாது.
பிரேம்ஜி இல்லாம ஒண்ணு பண்ண
ஸோ அவர் வந்து ஒரு ஜாலியாக பண்ணுறது. இது வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு ஜோன்ல வந்து
ஹெச் வினோத் அந்த மாதிரியான எந்த ஒரு இது இருந்தாலும் இது பண்ண முடியுன்ற ஒரு நபர் கிடையாது.
இது முடிச்சுட்டு அரசியல் வேற போறாருன்னா கண்டிப்பா அந்த ஜோன்ல வரும்ங்கிறது நம்பிக்கை இல்லை. அவர் சொல்லலாம் மேலோட்டமா வந்து இல்லை ப்ராப்பர் தளபதி படமா இருக்கும்னு சொன்னாலும் இந்த எலமெண்ட் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு கருத்து சொல்ற ஒரு படமா இருக்கும் தான் தோணும். நீங்க பாத்தீங்க அந்த டேக் முதற்கொண்டு வந்து பொலிட்டிக்கலா தான் இருக்கு நமக்கு.
அவர் என்னதான் இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் இது கமர்ஷியல் படமா தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாலுமே, ஆனா இப்ப விட்டுருக்க அந்த அப்டேட் வந்து ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா?
ஜனநாயகத்தை தாங்க போற ஒரு தலைவர் வர்றாருன்னா அப்படி அது வந்து கண்டிப்பா அரசியலாக தான் நம்மளால பார்க்க முடியுது.
என்னண்ணே என்னை ஏமாத்தலான்னு பாத்தியா?
அந்த தீப்பந்தம் இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இப்படி வந்திருக்கா? நீங்க பாத்தீங்கன்னா விஜய் படத்துக்கு இப்படி ஒரு போஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட்ல வந்திருக்கா? ஆக்ஷனா வந்து ஒரு கன்னு அந்த மாதிரி வரலாம், கத்தி வச்சு வரலாம்.
கிடையாது கிடையாது.
மாஸ்டர்ல வந்து thalapathy 64 அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு காலேஜோட இதை வச்சு அதை இது பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கையில திடீர்னு வந்து இப்படி தீப்பந்தம்னு ஒரு புரட்சிகரமா ஒரு விஷயம் வரும்போது இது அரசியல் படம் தான் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோன்னே புரியுது.
இதுக்கு முன்னாடி மெர்சலுக்கு இந்த மாதிரியான சர்ச்சைகள் இருந்துச்சு. அவங்களோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து இந்த காளை ஜல்லிக்கட்டு ஒரு அரசியல் படமாக தான் இருக்க போகுதுன்ற தகவல் வெளியே வந்ததுனால அது ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. பட் இவங்க அனௌன்ஸ்மெண்ட்லேயே தெளிவாக சொல்கிறாங்களோ, இது இதுக்கான படம் தான், இது ஒரு அரசியல் நோக்கத்துக்கான ஒரு படம் தான் சொல்கிறாங்களோன்ற ஒரு
கருத்து சொல்றதுல அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல் பேசட்டும். இப்போ வெற்றிமாறன் பேசுற அரசியலா அவரோட படங்கள்ல?
மாரி செல்வராஜ் பேசாததா, பாரஞ்சித் பேசாததா,
ஆமா, கிராஃப்டடாக பார்த்தோம்னா வெற்றிமாறன் வந்து பயங்கர பீக்கா ஸ்டோரின்ற சொல்றதுல கிங்கு, மெசேஜ் வந்து சூப்பராக பண்ணி விட்டு போயிடுவாப்புல.
மெயினாக ஸ்க்ரீன் பிளே சொல்லலாம்.
ஸ்க்ரீன் பிளே வந்து பயங்கரமாக பண்ணி விட்டுருவாரு. இப்போ நமக்கு தேவை வந்து அந்த மாதிரி படம் இல்லை. பெரிய ஹீரோ வச்சு படம் எடுத்தாங்கன்னா வச்சு விஜய் வச்சே ஒரு எக்ஸாம்பிள்னா நமக்கு துணிவு மாதிரி ஒரு கருத்து சொல்கிற படங்கள் அது தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து தேவை வந்து ஒரு மெர்சல் மாதிரி, ஒரு கத்தி மாதிரி கருத்தும் இருக்கும், எக்ஸப்ஷனான ஒரு படம் இருக்கும், லவ் இருக்கும், பாட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஸ்டோரி இருக்கும், ஸ்க்ரீன் பிளே இருக்கும், கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் இருக்கும்,
நமக்கு இந்த வேறு சொல்லுவார்ல தில்ராஜ், பாட்டு வேணுமா வேர்டு இருக்கு.
எல்லாம் இருக்கு,
இந்த மாதிரி ஒரு விஜய் படம் தான் நமக்கு வேணும். நம்ம கோட் வர அதான் எதிர்பார்த்தோம். எக்ஸப்ஷனலாக இந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து தியேட்ரிக்கலாகவும் இருக்கணும், நமக்கு அவங்க சொல்ல வேண்டிய கருத்தும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்ஸில் சொல்கிறேன்.
கதை ஓரியன்டாகவும் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு தீரன் அப்படி இந்த எதிர்பார்ப்பை இதில் வைக்க முடியுமான்னு தெரில. நம்ம ஆல்ரெடி வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் தான் பண்ணுறோம். ஏன்னா அவர் ரீசெண்டாக கொடுத்த படங்கள் அப்படி தான். அவரோட ஃபுல் பொட்டன்ஷியல் வந்து இதுலேயும் காட்டுவாராங்கிறதுல எனக்கு பெருசாக வந்து ஹைப் இல்லை.
இல்லை, எனக்கு என்ன மாதிரியான ஒரு கேள்வி வருதுன்னா, தளபதியோட கடைசி படமாக இருக்க போகுது அப்படின்ற போது எந்த அளவுக்கு மேக்சிமம் ஒரு எஃபர்ட் கொடுத்து அவருக்கு ஒரு படத்தை தர முடியுமோன்ற அளவுக்கு உழைப்பார் அப்படின்ற ஒரு அவ்வளோ நம்பாதப்பா அப்படிங்கிறியா?
நமக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் விஜய் கூட படம் பண்ணும்போது ஆமாம், ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒன்று பண்ணும்போது லோகேஷ் மேலே வைக்கிறோம், வெங்கட் பிரபு வந்து மங்காத்தாக்கு ஈக்குவலாக ஒன்று பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம், மாநாடு மாதிரி ஒன்று பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். அவங்க என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அதே தான் நம்ம உங்களை எதிர்பார்க்குறோம். நீங்கள் வந்து வேற ஒரு ஆக்டர்ஸ் வச்சு இப்படி பண்ணியிருக்கீங்க, இதே மாதிரி இதுக்கு மேலே ஒன்றும் ஒன்று நீங்கள் கொடுக்க தேவையில்லை, இதை கொடுங்கனாலே அவங்களால அது முடிய மாட்டேங்குது. அப்போ வினோத்துக்கிட்டே வந்து நம்ம ஒரு தீரன் அதிகாரம் ஒன்றாம் திரும்ப கேட்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அது எஸ்பெஷலி வந்து வித் அண்ணா.
ஓகே, பட் கத்தி மாதிரியான படங்களும் உங்கள் கருத்தும் சரி, கமர்ஷியலான விஷயங்களும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா கூட நமக்கு ஓகே தான்.
அப்படி ப்ராப்பராக விஜய்க்கு பண்ணது வந்து முருகதாஸ், அட்லி, அப்புறம் வந்து லோகேஷ் வந்து மாஸ்டர்ல பண்ணார்.
அதுக்கப்புறம் இல்லை.
அதுக்கப்புறம் பண்ணல. முருகதாஸும் பார்த்தா சர்க்கார்ல பண்ணல, அட்லியும் பார்த்தா பிகில்ல பண்ணல. நமக்கு அவங்களோட பெஸ்ட் ஒர்க்ஸ்னு ஒன்று எடுத்துக்கிட்டா இங்கே ஒரு 3 படம் 4 படம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஒன்று இருக்குதுல சொல்லிக்கிறதுக்கு, அந்த மாதிரி சொல்கிறேன்.
கண்டிப்பா.
அப்படிலாம் பார்த்தா முருகதாஸ் வந்து 2 படம் வந்து பயங்கரமான படம், விஜய் கரியரில் முக்கியமான படங்கள் துப்பாக்கி, கத்தி, இந்த மாதிரி படம் தான் நம்மள கேட்குறோம்.
துப்பாக்கி அண்ட் கத்தி
நம்ம வெளியே வேற ஏதோ ஹீரோஸ்ட்டை வந்து அவங்க ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி விஜய்க்கு இதை வச்சு இந்த மாதிரி ஒரு படம் எடுத்துக்கல. இப்போ ரஜினி வந்து எடுக்கிறாருன்னு வச்சுக்கோமே, அவர் வந்து இப்போ முருகதாஸ் வச்சு தர்பார் எடுக்கிறாருன்னா அங்கே வந்து விஜய் வச்சு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிக்கலாம், எனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு தான் வந்து ஒரு சென்ஸ்லாம் இருந்திருக்கணும்.
இது வழக்கமாக அது அப்படிதான் கேட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான்.
அது மிஸ் ஆகுதுன்னு தோணுது இப்போ ரீசெண்டாக, அவ்வளோதான்.
சரி, ஓகே. இப்போ ஹெச் வினோத் ஒரு பக்கம் இருந்தாலும் அனிருத்தோட இசை கடைசி படத்துல, நம்ம தளபதியோட கடைசி படத்துல அனிருத்தோட இசை அப்படின்ற போது எப்படி வரப்போகுது? ஏன்னா இப்போ தேவாரா பாடல்களை பத்தி ஒரு ஹைப்ல இருக்கிறாங்க. அப்ப 69ல எந்த மாதிரியான இசை வரப்போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இப்போ எனக்கு தெரிஞ்சு வினோத் வந்து அவரோட பாடல்களுக்கும் சரி, அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஆளுமா தெரில. அவரோட படங்களை எக்ஸப்ஷனலாக நீங்கள் வந்து ஒரு பாட்டு சொல்ல முடியுங்கிற மாதிரி எனக்கு தெரில. ஸ்டாண்ட் அவுட்டாக தெரிகிற மாதிரி இருக்கலாம், நல்ல பாடல்கள் இருக்கலாம், அண்டர் ரேட்டடாக இருக்கலாம். ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரில் தான் இருக்கும்னு எனக்கு நம்ம தோணுது. அதுலேயுமே வந்து பெருசாக எக்ஸப்ஷன்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் இந்த மகிழ் திருமேனி அவரோட படங்கள்லாம் எடுத்துக்கிட்டா அந்த தடம் படத்தில் வந்து இமையேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் வந்து புழிஞ்சு ஒரு அவுட் சொல்லி, இப்போ அனிருத்தே வந்து நீங்கள் நெல்சன்ட்ட பார்க்குறதுக்கும் லோகேஷ்ட பார்க்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். பாடல்கள் ரீதியாகவும் சொல்கிறேன், பேக்ரவுண்ட் ஸ்கோராகவும் சரி.
ஏன்னா லோகேஷ் வாங்கக்கூடிய பாடல்கள் வேற, நெல்சன் வாங்கக்கூடிய பாடல்கள் வேற, அது வேற.
விக்னேஷ் சிவன் அனிருத்திட்ட வாங்குறது வேற மாதிரி இருக்கும்.
ஆனா அவங்க 3 பேருமே அனிருத்தை புடிஞ்சு பாட்டு வாங்கக்கூடிய ஆள் தான்.
வாங்கிடுறாங்க, ஓகேவா? புழிஞ்சு வாங்குறாங்கிறத விட அவருக்கு புரிய வச்சிடுறாங்க நமக்கு என்ன வேணுங்கிறது. இப்போ நம்ம வந்து ஹுக்கும் பார்த்ததுக்கும் கூலி படத்தோட தீம் கேட்டதுக்கும் நடுவில் அந்த வக்கா வக்கான் வேட்டையன்ல வந்து ஒருத்தர்
வாச்சா வாச்சா
வச்சா வச்சாவா டிஜே ஞானவேல வச்சு கேட்டதுக்கும் வந்து அந்த அன்சிங்கா இருக்கும்னு ஒரு ஃபீல் வருதுல்ல. இவர் வினோத் எப்படின்னு தெரியல, அவர் இது வரைக்கும் ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர்ஸோட பெரிய சிங்க் இருந்து பண்ண மாதிரி எனக்கு தெரில.
ஜிப்ரான் அந்த மாதிரியான
ஜிப்ரானோட பண்ணும்போது தீர நல்லா இருந்துச்சு. பட் துணிவெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ இதாக தெரில எனக்கு என்னமோ. அது என்னோட ஒப்பீனியன்.
ஏதோ மியூசிக்கா சில தீம்கள் ஒர்க் அவுட் ஆனாலுமே பாடல்களா பெருசா அதுவும்.
ஆனால் அனிருத்துனா அனிருத்துன்னு சொல்றதோட அனில் ருத்துன்னு தான் சொல்லுவாங்க.
அனில் ருத்
ஆமா, அவர் வந்து பண்றது பார்த்தோம்னா அண்ணாக்குன்னு ஸ்பெஷலா பண்ணுவார் பயங்கரமா. ஏய், நிறைய பேர் இதுல என்ன என்ன திரும்ப அனிருத் ஏஆர் கூட ஒர்க் பண்ணா அதுன்னு.
இப்ப கடைசி படம்னோடனே என்ன மாதிரியான விஷயம்
அனிருத் வந்து மினிமம் கேரண்டி நம்பி நிறைய பேர் கொடுத்து எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணிட்டு கடைசி படத்தை கவுத்து விடாம அனிருத்தை நம்பி அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு பண்ற ஒரு ஆள். விஐபி இந்த மாதிரி ஒரு சின்ன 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 படங்கள் பண்ணிட்டு இருந்தவரை கத்தின்னு ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹீரோ படத்துல கொடுத்து அந்த சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அனிருத் வந்து பெரிய பெரிய மாஸ் ஹீரோஸ்க்கு வந்து ப்ரொமோட் ஆனார்.
பூமாவே ஆரம்பிச்சாப்புல.
ஸோ அவர் வந்து அந்த பொறுப்பை உணர்ந்துட்டு வேலை பார்க்குற ஒரு ஆளாக தான் நான் பார்க்குறேன். அனிருத் வந்து பெஸ்ட்டாக கொடுப்பாருங்கிறத நம்பலாம்
ஓகே, எனக்கு வந்து தீமா நிறையா இருக்க போதுன்ற ஒரு ஆசை இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து நான் கோட்ல கொஞ்சம் ஏமாந்தேன் தான் அது உண்மையிலுமே.
ஆமா,
எனக்கு இப்பதான் அந்த வில்லன் தீம் அப்படின்றதெல்லாம் விஷயங்கள் இருக்கு.
கோட் நான் சொல்றது என்னன்னா படமா பார்க்கையில ஒர்க் ஆச்சு. ஆனா பட் நமக்கு ஞாபகம் ரிலேட்டிவ்னா நமக்கு ஒரு முணுமுணுக்கிறதுக்கு
ஏன் அந்த ஹூக் தீமா எனக்கு மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகல. இப்போ நான் கோட் அப்படின்னா எந்த தீம் நினைச்சு பார்ப்பேன். இப்போ கத்தினா எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, துப்பாக்கினா எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, இப்போ ஐயா இப்போ வந்து வாரிசுனா கூட எனக்கு ஞாபகம் இருக்கு.
மாஸ்டர் லியோ.
அந்த தமன் போட்ட வா தலைவா அந்த பாட்டு கூட எனக்கு ஞாபகம் வரும். பட் எனக்கு கோட் அப்படின்ற போது எனக்கு எந்த மாதிரியான பாடல்களுமே எனக்கு மைண்ட்ல வரல. ஆனா அனிருத் எனக்கு வந்து இதுல பிரிச்சிருவாரோ அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ஏங்க இதை எடுத்துக்கோங்க, அந்த மஞ்சள் சேலை கட்டி ஆடிட்டு இருக்கையிலே வந்து இங்கிட்டு போ அப்படின்ட்டு இந்த பாட்டு தட்டி விட்டு வந்துச்சுல.
அங்கிட்டு போய் மனசுல தட்டி விட்டுருச்சு, அவனை டிஸ்சார்ஜ் பண்ணி அவனை அட்மிட் பண்ற மாதிரி போட்டாங்க.
ஆமா, பீஸ்ட் படத்துக்கு அவங்க எந்த சைடும் ப்ரொமோஷனே பண்ணல. அவங்க சொன்ன மாதிரியே பேன் வேர்ல்டு ஹிட் அடிச்ச பாட்டு இது. அரபிக் குத்து தான் அந்த படத்துக்கே வந்து பெரிய ப்ரொமோஷனா இருந்துச்சு.
அரபி குத்து. ஆமா,
நார்த் சைடு எல்லா சைடும் பூஜா ஹெக்டே அவங்களாம் வந்து டான்ஸ் ஆடி இதுலேயே வந்து அவங்க தான் ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க.
எங்க ஏதோ நார்த் அமெரிக்கா, நார்த் ஆப்பிரிக்கால உள்ளவங்க வந்து பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க அதை.
ஆமா, இப்போ அந்த பாட்டு வந்து விஜய் அனிருத் கரியர்ல அந்த அந்த பாட்டு தான் வந்து ஹையஸ்ட் வியூடா இருக்கு. லிரிக்கல் வீடியோ இருக்கட்டும், வீடியோ சாங்காகவும் இருக்கட்டும், ரெண்டையும் சேர்த்தா 1 பில்லியனுக்கு மேல வருதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா,
ஸோ வந்து அப்ப நமக்கு வந்து விஎன்ஏ காம்போங்கிறது தான் வந்து நீடடாக இருக்கு.
ஏன்னா இப்ப வேட்டையனுக்கே ப்ரொமோஷன் கிடையாது. இந்த மனசுல பாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வேட்டைன்னு ஒரு படம் வருதுன்னு எல்லாருக்கும் தெரியுது.
ஜெயிலர் படத்தை யோசிச்சு பாருங்க, பீஸ்டுக்கு அப்புறம் வந்து அது மேலே ஹைப்பே இல்லாமல் வந்து காவாலா பாட்டு வந்து ஏற்றி விட்டுச்சு.
அவன் எதிர்ச்சு
கடிக்கணுங்கிறக்கா எல்லாரும் கடிச்சிட்டு இருக்காங்க. அனிருத் பாட்டு இறைச்சலா இருக்கு, காதுக்குள்ள வந்து குழவி கத்துற மாதிரி இருக்கு அதுன்னு பானுங்க. அதெல்லாம் கிடையாது. இளைஞர்களோட பல்ஸை வந்து நம்ம லிரிக் அடிச்சாலும் அனிருத்தை ரிப்பீட்டடா அவரே பாடுறாருன்னு அடிச்சாலும் எல்லா பாட்டையும் வந்து அது ஒரு ஃபேரான ஒரு கிரிட்டிசிசமாக கூட இருக்கலாம். ஓகேவா?
நல்லா இல்லைன்னு சொன்ன அடிச்ச பாட்டை அடுத்து ஒரு வாரத்துல அவங்க வைப் பண்ணுவாங்க அனிருத் பாட்டு.
ஆமா, அவங்க வைப் பண்றாங்க இல்லை, ஆனா பெரிய ப்ரொமோஷன் மெட்டீரியலாக யூஸ் ஆகுது இல்லையா அந்த பாட்டை வந்து.
ஓகே.
இப்போ தேவராங்கிற பாட்டை வந்து படம் வந்து உங்களுக்கு சும்மா ஜூனியர் என்டிஆர் வேற யார் கூட பண்ணி தான் தெரிஞ்சிருக்குமா? உலகம் ஃபுல்லாக வந்து சுட்டமல்லியை போட்டு இது பண்ணனால, தேவரா பாட்டு போட்டதுனால, அப்புறம் அந்த தாவூதி இந்த பாட்டெலாம் வந்ததுனால தான் நமக்கு தெரியுது. நம்ம வந்து இந்த ட்ரெய்லரே வந்து பேசுகிறோம் அப்படின்னா அனிருத் மியூசிக்கு அது அந்த ஹைப்பில் தான் வந்து இது.
ஆமா, அந்த ட்ரெய்லரை தூக்கி விடுறதே வந்து அனிருத்தோட அந்த பிஜிஎம் தான்.
ஸோ இப்போ என்ன காப்பி கேட்டதுன்னு பண்ணாலும் ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஓகேவா? அனிருத் இன்னைக்கு வந்து மாஸ் ஹீரோஸை எலிவேட் பண்ற மாதிரி மற்றவங்களால முடியல. கிராஃபி மற்ற மியூசிக் டைரக்டர்ஸுக்கு வந்து ஏறி ஏறி இறங்குது. கல்கி வரையில எனக்கு அவரோட ஒர்க் வந்து பிடிச்சிருந்துச்சு. பட் அவங்க வந்து சந்தோஷ் நாராயணனே வந்து அடிச்சாங்க, வாயிலே வயலின் வாசிக்கிறத வந்து விட மாட்டார் போலயே, திரும்ப திரும்ப அதே பண்றாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாலும் கடிக்க தான் போறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் வந்து விஜய்க்கான ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணது இருக்குல்ல, அது கீழே கொஞ்சம் இறங்குனாலும் வந்து ஃபேன்ஸால தாங்கிக்க முடியாது. அதான் ஒத்துக்கிட்டு ஆகணும்.
சரி, ஓகே. இப்படி thalapathy 69 பற்றின பல தகவல்கள் வந்து நிறைய வெளியும் போயிட்டு இருக்கு. நம்மளும் இப்போ நிறைய விஷயங்கள் பேசணும்.
இப்போ இது ஒன்றும் புது தகவல்லாம் கிடையாது, ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சது.
ஆல்ரெடி அடிச்சு துவைச்ச வெளியில வந்த நியூஸ் தான். பட் இந்த போஸ்டரை பத்தின நமக்கு ஒரு விளக்கமும் மக்கள்கிட்ட ஒரு விளக்கமும் சொல்லலாம் அப்படின்றது தான் ஒரு ஐடியா.
அதான் அஃபிஷியலா.
1000 பேசினாலும் கடைசி படம் அப்படின்ற போது ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஆமா, நமக்கு
ஏன்னா அடுத்து ஒரு எஃப்டிஎஃப்எஸ் இருக்காதா, அடுத்து ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வராதா, ஒரு எஃப்டிஎஃப்எஸ் பார்க்க மாட்டோமா, விஜய் டீசர் ட்ரெய்லர் அப்படின்ற ஒரு ஏக்கமே இல்லாம போயிருமோன்ற ஒரு இது இருக்கு.
நான் கூட நம்பிட்டு இருந்தேன் இந்த மாதிரி வந்து இந்த படம் வந்து அவங்க சைடு வந்து நாமளா ப்ரொமோட் பண்ண மாதிரி பண்ணிடுவாங்க. பட் ப்ரொடக்ஷன் கம்பெனியே வந்து லாஸ்ட் படங்கிற ரேஞ்சிலே வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆமா, அவங்க ஒரு பக்கம் ஏங்க வைக்கிறாங்க, இதான் கடைசி கடைசி.
ஃபர்ஸ்ட் சைடு நாமளா ஒரு விஜய் படத்தை டீல் பண்ற மாதிரி ஒரு ஹைப் கொடுத்து பண்றது வேற, இதான் லாஸ்ட் படம்னு சொல்லி பண்றது வேற. சொல்லி நம்மள அவங்கள ப்ரிப்பேர் பண்றதுனாலே வந்து ஓகே திரும்ப வரமாட்டாரு தான் போல அப்படிங்கிற மாதிரி தோணுது. நிறைய பேர் சொல்றாங்க இப்போ ஏன் வரலன்னா ஆக்டர்ஸ் இல்லையா, அடுத்து வரமாட்டாங்களா அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் ஒப்பாரி வைக்கிறீங்க அதுன்னு ஃபேன்ஸ் திட்டிட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்கவுங்க ஃபேவரட் ஆக்டர்ஸ்லாம் வந்து போனாதான் தெரியும் அந்த ஃபீல். ஓகேவா? இது போறதுனால இன்னொருத்தவங்க அந்த இடத்த ரிப்ளேஸ் பண்ண முடியாதுங்கிறது இல்லை. நம்ம எல்லாத்துலேயும் வந்து மூவ் ஆன் ஆகி போகிறோம். வந்து ஒரு ஒரு லைஃப்ல ஒரு ரொட்டீனாக ஆயிடுச்சுங்கிறப்போ அந்த செலிப்ரேஷனு அது இல்லைங்கிறப்போ இனிமேல் தீபாவளி உங்க லைஃப்ல கிடையாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் அந்த ஒரு.
விஜய் தளபதி அப்படின்றது ஒரு வார்த்தையால கடந்து போற விஷயம் கிடையாது.
ஆமா,
அது ஒரு ஒரு எமோஷ்னலான நிறைய பேத்துக்கான ஒரு கனெக்ட். ஏன்னா அவர் படங்கள்னால பார்த்து நிறைய பேத்துக்கு செல்ஃபாவே அது ஒரு பூஸ்டப்பா நடந்திருக்கு.
நிறைய பேருக்கு இதுல ஒரு பெருசா வந்து ஒர்க் ஆச்சா என்னன்னு தெரியல. நிறைய பேர் அவரோட வீடியோக்களுக்கு வந்து அவரோட ஃபேன்ஸ் ஃபேன் எடிட் பண்ணி டிசைன் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி போஸ்டர் டிசைன்லாம் பண்ணி அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிருக்காங்க. ஓகேவா? அந்த அவங்க அந்த ஒர்க்லாம் ட்ரெண்ட் ஆகி அனிமேட்லாம் பண்ணி அவங்க இண்டஸ்ட்ரியில அவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ஆமா, லியோக்கு கூட ஒருத்தர் வந்து அனிமேட்டடான அந்த இது விட்டதுனால அவரை கூப்பிட்டெல்லாம் அவரை பாராட்டினாங்க.
ஆமா, இது இப்ப இந்த ஃபேண்டம் வந்து விஜய் ஃபேன் பேஸில் வந்து பயங்கரமாக இருக்கும். அவங்களோட எடிட்ஸ் எல்லாம் வந்து வெறியாக இருக்கும். பீஸ்ட் படத்தை வந்து அவங்க தான் எடிட் பண்ணி அதை வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பர் படங்கிற அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்கு அதில் எடிட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நீங்கள் பீஸ்ட் படமாக இருக்கட்டும், லியோவாகவுமே இருக்கட்டும், அது ஒரு பக்கம் நெல்சனோட மேக்கிங்னு வந்து ஒன்று வச்சுக்கோ, ஸ்க்ரீன் பிளேயாக ஒரு கோட்டை விட்டார், மேக்கிங் வந்து ஒரு பயங்கரமாக இருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும்.
கேரக்டர் ஆர்க் நல்லா இருக்கும், மேக்கிங் நல்லா இருக்கும், பட் ஸ்க்ரீன் பிளேல
ஆமாம், சோதப்பிட்டாரு, ரிச்சாக இருக்கும் பார்க்கவே. ஆனால் அந்த அதோட எடிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பீஸ்ட் படம் பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லைன்னா அந்த எடிட்ஸ் எல்லாம் ஃபேன் எடிட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் போலியே படம் அப்படின்னு நம்பி நீங்கள் போய் மிஸ்லீட் ஆகிறதுக்கு வாய்ப்போல இருக்கும். அதோட எடிட்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய டேலண்டடான ஒரு ஃபேன் பேஸ் இருக்க ஒரு இது Vijay ஃபேன் பேஸ். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் ஆகும் ஃபேன்ஸுக்கு வந்து. இதெல்லாம் வந்து லைஃப்பில் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள். இது வந்து இனிமேல் அவர் இந்த சினிமாவில் இல்லைங்கிறப்போ வந்து அது மிஸ் ஆகும். இனிமேல் எந்த ஆக்டர்ஸ்க்கு வந்து அந்த செலிப்ரேஷன் பார்க்க முடியும்னு தெரியல. மேபி வந்து நம்ம இப்போவும் கூட கமெண்ட்ல வந்து நம்மளை கடிச்சு குதறது வாய்ப்பு இருக்குது.
ஏ முட்டு கொடுக்குறீங்களா, ஏ தளபதி அணில்கள் அப்படின்னு சொல்லி,
சினிமா பேஜில் வந்து நாட்டுக்கு ரொம்ப அவசியமான செய்தி அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா இதை போய் உட்காந்து விவாதிக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவாங்க.
அப்படிலாம் இருக்கும். பட் வந்து தெரில, அது வந்து ஒன்ஸ் வந்து அவர் போயிட்டாரு அப்படின்னா இப்போ அஜித்தோட படங்கள் தனியாக ரிலீஸ் ஆகும்போது அந்த ஃபீல் நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா வரும்.
அதே மாதிரி வந்து நம்ம சொன்னோம் பிளான் படி வந்து விஜய் படங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணி கரெக்டாக ரிலீஸ் டேட்டில் பண்ணிடுறாங்க, ரிலீஸ் பண்ணிடுறாங்க அப்படி மாதிரி சொன்னோம். இதுவுமே வந்து ரிலீஸ் வந்து முன்னாடியே முன்கூட்டியே ஆரம்பிச்சிட்டாங்க.
அக்டோபர் ரிலீஸ் ஆகுது அடுத்த வருஷம் அப்படின்றது.
ஒரு வருஷம் கழிச்சு வரப்போகுது இந்த படம் வந்து கடைசி படம், அரசியல் எதுவும் பிரச்சனை வருமா என்னன்னா நமக்கு தெரில, ரிலீஸ் ஆகுமான்னு தெரில. பட் இதுக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்ட்ரீக் வந்து கண்டினியூ ஆகாதாங்கிறத பார்ப்போம்.
நம்ப முடியலனாலும் இதுதான் நெசம் அப்படின்ற மாதிரி இதுதான் கடைசி படம் நம்ம நம்பிட்டு நகர்வுகளை பார்க்க வேண்டியதான்.
ஃபேன்ஸ் வந்து என்கேஜிங்காக வச்சுக்கிற ஒரு ஆக்டர் அவர் விஜய். இது அந்த ரிலீஸில் பார்த்தீங்கன்னா கோட் எப்போ முடிஞ்சுச்சு, மற்ற இதெல்லாம் வந்து ரொம்ப போஸ்ட்போன் ஆகுது, டிலே ஆகுது அதுன்னு கம்ப்ளைண்ட் வந்தாலும் இப்போ விஜய் அஜித் தான் ரைவல்ரிங்கிறப்போ இந்த சைடு வந்து விஜய் வந்து கரெக்டாக வந்து ஃபேன்ஸ் வந்து என்கேஜிங்காக வச்சிருக்காரு. ஓகேவா, ஒரு படம் அப்டேட் கொடுத்து கொடுத்து, ஆனால் இது கடைசி அப்டேட்டுங்கிறதா இது வேணாம் பொறுமையாக கொடுங்கிற ரேஞ்சில் இருக்கு.
எந்த இடத்துல சோர்வடைய உடையாம இல்லைண்ணா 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 போதும் அப்டேட் வேணாண்ணே அப்படின்ட்டு நம்மளை கேட்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான்.
அந்த மாதிரி தான் இருக்கு.
சரி ஓகே, இப்போ thalapathy 69 மக்களும் பார்த்துருப்பாங்க. இப்போதைக்கு அதை பற்றின விளக்கம் வந்து நம்ம கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். இது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நகரப்போகுது அப்படின்ற ஒரு ஐடியா. பட் அவங்களுக்கு வேற மாதிரி தோணலாம், இல்லை ப்ரோ இது இந்த மாதிரி படங்கள் இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்றவங்க தோணலாம், இல்லை படம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கலாம். நீங்கள் இந்த தளபதி கடைசி படம் அப்படின்னு நினைக்கிறத வந்து எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு இந்த படம் எப்பேற்பட்ட கதையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வர விஷயங்களை வந்து அடுத்தடுத்து பேசுவோம்.
இந்த ஒன் லாஸ்ட் டான்ஸை நம்மளும் ஆடிட்டே செலிப்ரேட் பண்ண வேண்டியதுதான்.
எங்கப்பா அளவு விடுறாங்கப்பா, அடுத்து ட்விட்டர் பக்கம் போக முடியல, போனா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு எடிட்டை போட்டு கண்கலங்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எங்க பாருங்க அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்ட்டு. அதனால நேத்துல இருந்தே கொஞ்சம் சோசியல் மீடியா வந்து தவிர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சரி ரைட்டு வேணாம் வேணாம் வேணான்ட்டு. பட் அதையும் மீறி அடுத்து பார்க்க தோணுது அப்படின்ற விஷயங்கள் தான். ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து நாங்கள் எண்ட் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு டாப்பிக்கில் உங்களை கூடிய சீக்கிரத்தில் வந்து சந்திக்கிறோம். அன்டில் then உங்களை நாங்கள் ரெண்டு பேருமே விடைபெறோம். Okay, tata, bye bye.
Bye bye.